ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மெசேஜ் வந்து இவர் அனுப்பிச்ச உடனே நான் பார்த்தேன். படித்த உடனே வந்து எனக்கு தோணுச்சு இதுக்கு வந்து நிச்சயம் ரிப்ளை பண்ணுன்னு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் பார்த்தேன் வந்து இந்த தம்பில் வந்து 6-7 பேர் வந்து கிளிக் பண்ணி வச்சுருந்தீங்க. ஸோ உங்களில் நிறைய பேர்த்தோட நிலை வந்து இப்படி தான் இருக்குது. இதில் மெசேஜ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து 77 மார்க் எடுத்திருக்கேன், ஓபிசி கேட்டகரி, எனக்கு ஜாப் கிடைக்குமா? ரொம்ப ரொம்ப இதை பற்றி திங்க் பண்ணி என்னால் எதுவும் பண்ண முடியல, நீங்கள் கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மார்க் வந்து என்னை பொறுத்தளவு ரொம்ப சூப்பரான மார்க்கு. நார்மலைசேஷனில் வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு கூட சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அப்படிங்கிற வந்து நீங்கள் தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பட் நீங்கள் இப்போ இருக்க மனநிலையில் இருந்தீங்கன்னா வந்து ஃபிசிக்கலில் தோற்று போகிறதுக்கும் அதிகபட்ச காரணமாக வந்து இது இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து தெரியும், ஒரு பையன் வந்து துரைன்னு சொல்லி ரொம்ப வருஷமாக என்னுடைய கான்டாக்டில் இருந்தார். SSCGDயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய 2018லேருந்தே வந்து ரொம்ப ட்ரை பண்ணார். பட் லாஸ்ட்டில் வந்து அவருக்கு முடியாமல் ஏஜ் பார் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து CRPFல வந்து ட்ரேட்ஸ்மேனுக்கு வந்து அவர் வந்து டிரைவருக்கு வந்து ரெடி ஆனார். டிரைவருக்கு வந்து 2 டைம் வந்து டெல்லியில் போய் அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தார். 10 10 நாள், ஒவ்வொரு 10 நாளுக்கும் வந்து 10,000 ரூபா பணம், ஒரு 20-25,000 ரூபா செலவு பண்ணி அவர் வந்து அதை கற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிரைவிங் டெஸ்ட்டில் வந்து பாஸ் ஆகிட்டார். ஆனால் வந்து ஃபிசிக்கலில் 5 கிலோமீட்டர் வந்து தோற்று போயிட்டார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 அடி கிட்ட வந்து இருக்கக்கூடிய ஆள். நார்மலாக ஒன்றாவே வந்து ஒரு 21-22 நிமிஷத்தில் வந்து ஓடக்கூடிய பர்சன். பட் உங்களுடைய மனநிலையிலிருந்து, அதாவது வேலை கிடைக்கலையே, இதுதான் முக்கியம், இதுதான் இப்படி அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவர் மைண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பற்றிய சிந்தனையே வந்து ஒரு ஸ்டக்கில் வந்து அப்படியே ஸ்ட்ரக் ஆகிட்டார். அந்த இடத்துல சின்ன குழப்பம் வந்து இருந்தாலும் கூட வந்து தோற்று போனதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனநிலை ரொம்ப ஓவர் திங்கிங். ஸோ உங்களுடைய மனநிலையும் அப்படி தான். வந்து ஒரு பெரிய வெடி விபத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெடி விபத்து தாக்கத்தினால வந்து ஒருத்தர் இறந்து போகிறது கிடையாது. அந்த வெடி விபத்தில் வரக்கூடிய சத்தத்தை தாங்க முடியாமல் இறந்து போகிறது தான் அதிகம். ஒரு உயிரினம் வந்து நம்மளை தாக்க வருது அப்படின்னா அந்த உயிரினம் தாக்கிறதுனால நம்ம இறக்குறது கிடையாது. அந்த உயிரினத்தை பார்த்தே நம்ம வந்து அந்த இடத்துலயே ஹேங் ஆகி நின்று போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய மூவ் பண்ண முடியாமல் வந்து அந்த இடத்துல நின்று அதுக்கப்புறம் அந்த விலங்கினம் தாக்கி நம்ம வந்து இறக்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து சைக்கலாஜிக்கல் உண்மை. இந்த நிலையை வந்து நீங்கள் வந்து கடந்து போகணும். இப்போ இருக்கிற இடத்துல வந்து உங்கள் மனசோட அடிக்கடி நீங்கள் பேசுங்க. என்னதான் வந்து நாங்கள் வார்த்தையால் சொன்னாலும் சரி, உங்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அடிக்கடி பேசணும். மற்றவங்க வந்து உங்ககிட்ட பேசுகிறதோட நீங்கள் உங்களுக்குள்ளே பேசுறது ரொம்ப முக்கியம். அடிக்கடி சொல்லுங்கள், இந்த யூனிஃபார்ம் வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு யூனிஃபார்ம், இந்த யூனிஃபார்முக்காக தான் நான் இவ்வளோ வருஷமாக வந்து பாடுபட்டுட்டு இருக்கேன். இந்த யூனிஃபார்ம் கிடைச்சிச்சு அப்படின்னா என்னுடைய நிலை மாறும், என்னுடைய குடும்பத்தோட நிலை மாறும், என்னுடைய குடும்பத்தை மற்றவங்க கூடி பார்க்கக்கூடிய நிலை மாறும், எனக்குன்னு வந்து ஒரு அங்கீகாரமும் அடையாளமும் இந்த சமுதாயத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த நிலையை நீங்கள் அடையணும் அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து பயிற்சி பண்ணும். இப்போ இருக்க மனநிலையை வந்து கடந்து போங்க, வெற்றி நிச்சயம். ஸோ உங்களுடைய ரொம்ப மார்க் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல மார்க்கு, நிச்சயம் வெற்றி பெறுவீங்க. All the best.